Tiruvallur அருகே சிறுமியை கடத்த முயன்றதாக பீகார் வாலிபரை பொதுமக்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூரை அடுத்த மேல்நல்லாத்தூரில் உள்ள அரசு பள்ளி அருகே நேற்று மாலை சிறுமிகள் சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த வட மாநில வாலிபர் ஒருவர் சிறுமிகளிடம் பேச்சு கொடுத்தார். திடீரென அவர் ஒரு சிறுமியை தாக்கினார். இதனால் பயந்து போன சிறுமி கூச்சலிட்டாள். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவ்வழியே சென்றவர்கள் திரண்டு அந்த வாலிபரை சரமாரியாக தாக்கினர். அடி தாங்க முடியாத வாலிபர் அவர்களிடமிருந்து தப்பி ஓட்டம் பிடித்தார். ஆனாலும் விரட்டி சென்ற வாலிபர்கள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் துரத்தி துரத்தி சரமாரியாக தாக்கினர். போலிவாக்கம் அருகே அந்த வாலிபர் இரத்த காயத்துடன் மயங்கி விழுந்தார். இது பற்றி தகவல் அறிந்ததும் மணவாள நகர் போலீசார் விரைந்து வந்து அந்த வாலிபரை மீட்டனர். அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து திருவள்ளூர் டவுன் போலீசிலும் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்த சுனில் சௌத்ரி என்பது தெரியவந்தது. மனநிலை பாதிக்கப்பட்டது போன்று மாறி மாறி பேசியுள்ளார் சுனில் சௌத்ரி. இதனால் அந்த வாலிபரை போலீசார் விடுவித்தனர்.